கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் வட்டம் லாலாப்பேட்டையில் தற்பொழுது நல்ல மழை பெய்து வருகிறது. நாளை இந்த வாகனம் வீரப்பூர் ஆலயம் அமாவாசை அன்று நாளை மாதந்தோறும் 4 ஆண்டுகளாக தொடர்ந்து அந்த ஆலயம் அன்னதானம் செய்து வருகின்றேன். தற்பொழுது 2 மாதங்களாக குழந்தைகளுக்கு மட்டும் தொடர்ந்து அன்னதானம் வழங்குவது வழக்கம். இன்று குளித்தலை கடம்பதீஸ்வரர் ஆலயத்தில் 9 முறை சுற்றி வருவது வழக்கம். ஒவ்வொரு எலும்பு சம்பளம் ஒவ்வொரு முறை சுற்றி வரப்பட்டு 9வது முறை வாகனத்தில் எலும்புச்சம்பளம் மாலை கட்டின பிறகு தான் ஊர் வந்தேன். ஆனால் இன்று வாகனம் கழுவுவதற்கு என்ன பண்ணலாம் என்று நினைத்தேன். ஆனால் இறைவனே வாகனத்தை கழுவி விட்டார். ஓம் நமச்சிவாயா, உன்னோட அருளில் அனைத்து வேண்டுதலும் வெற்றி தான். தற்பொழுது லாலாப்பேட்டையில் நல்ல பலத்த மழை பெய்து வருகிறது. தற்பொழுது என் கையில் ரூபாய் இல்லாதனால் தற்பொழுது 300 ரூபாய் மட்டும் வசூல் செய்திருக்கின்றேன். இன்றும் மீதி தொகை வசூல் செய்ய வேண்டிய சூழ்நிலை. இறைவன் உருவத்தில் யாராவது உதவி செய்ய முன் வருவார்களா என்று தெரியவில்லை. ஆனால் நான் வசூல் செய்யும் பொழுது கூட நினைப்பேன், நல்ல எண்ணம், மற்றவர்கள் நல்லா இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற நல்ல உள்ளங்கள் மட்டும் உதவி செய்தால் போதும். மற்றவர்கள் யாரும் ஒரு ரூபாய் தந்தால் தத்திரியம்தான் பிடிக்கும் என நினைத்து வேண்டி செய்த பிறகுதான் வசூல் செய்தேன். ஒரு 4 தெரு சென்றேன், 300 ரூபா வசூலாகி இருக்கிறது. இந்த வாகனம் தான் சென்றது. ஆனால் நல்ல மழை பெய்து வருகிறது. இந்த வாகனத்தில் வேண்டுதல் தொடர்ந்து வெற்றி தான்.